மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் முன்னிலையில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் 1050 தூய்மை பணியாளர்களுக்கு தீப திருநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வேப்பேரி பெரியார் திடலில் சென்னை மேயர் பிரியாராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எழும்பூர் தெற்கு பகுதி கழகம் சார்பில் பகுதி கழக செயலாளர் வி. சுதாகர் தலைமையில் கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், மாமன்ற உறுப்பினர் எல். சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் S. Rasool, TV. Velu, M. Malarmaran, K. Annapoorani, S. Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் we. Vijayakumar, R. Babu, S. Dolphin Hari, E. Moideen, Vanmathi Kathiravan உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.